Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். திருநெல்வேலி அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு அல்வா ஞாபகத்துக்கு வரும். அதுக்கப்புறமா நெல்லையப்பர் ஞாபகத்துக்கு வருவார்.
ஒவ்வொரு ஊர்லேயும் யூனிக்கான ஃபுட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதே மாதிரி நம்ம ஊரில் வந்து திருநெல்வேலியில் உளுந்து சாதம் வந்து அதிகமாக செய்வாங்க. பொதுவாக பெண் குழந்தைங்க வயசுக்கு வந்தால் இல்லை கை கால் முட்டெல்லாம் வலிக்கு அப்படின்னா போடு உளுந்து சாதத்தை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு காம்பினேஷனாக எங்கள் வீட்டில் மாமியார் வீட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மொச்சக்கொட்டை குழம்பு வைப்போம், கருவாட்டு குழம்பு வைப்போம். என் அம்மா வீட்டில் வந்து கத்திரிக்காய் கிச்சடி அதெல்லாம் வச்சு எள்ளு பச்சடி அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உளுந்தஞ்சாதமும் மொச்சக்கொட்டை குழம்பும் தான் எப்படி வைக்கணும்னு பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் ஒரு கப் அளவுக்கு மொச்சக்கொட்டையை வந்து அது கருப்பும் வச்சுக்கலாம் வெள்ளையும் வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துட்டு களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். காலையில் பார்த்திங்கன்னா அதை நல்லா கழுவி அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு வேறு நல்ல தண்ணி போட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதை ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது அவிஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு தொளி உளுந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து முழு உளுந்து கூட போடலாம். ஆனால் அதை விட வந்து தொளி உளுந்து போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பண்ணுற அளவுகள் வந்து நாலு பேர்த்துக்கு, ஆனால் வந்து ரெண்டு நேரம் சாப்பிட போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட சாப்பிடலாம். அரிசியும் உளுந்தும் சேர்த்து ரெண்டரை கப் அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து குழம்புக்கு புளியும் ஊற போட்டுடலாம் சைட் பை சைடில், அதுவும் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் பண்ண போகிறேன். எங்கள் மாமியார்லாம் பண் பார்த்தீங்கன்னா சட்டியில் தான் பண்ணுவாங்க. இது வந்து நல்லா குழையே பொங்குனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிலருக்கு வந்து நெட்டு நெட்டாக இருந்தால் நல்லா பிடிக்கும். அதுக்கு தக்கன வந்து தண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் பண்ண போகிற குக்கரில் சேர்த்துட்டு லைட்டாக வறுக்கணும். எதுவுமே சேர்க்க வேண்டாம், எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். லைட்டாக ஒரு ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு நான் வந்து மொத்தமாக ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த அடுப்பில் வந்து வெள்ளை சாதம் கிடக்கு. ஏன்னா என் வீட்டுக்காரங்களுக்கு வந்து உளுந்த சாதம் பிடிக்காது அப்படின்ட்டு வெள்ளை சாதம் பண்ணேன். ஆனால் உளுந்த சாதமே தான் சாப்பிட்டாங்க. அது போகிற போக போக காமிக்கிறேன். இப்போ உளுந்த சாதத்தை ப கூட வந்து நான் வந்து தடியங்காய் கூட்டு பண்ண போகிறேன்றதுனால கடலைப்பருப்பையும் கழுவி அதில் ஒரு கிண்ணத்தில் வச்சு அதிலே அவிச்சிட்டோம் அப்படின்னா டூ இன் ஒன்னாக மொச்சக்கொட்டையும் அவிஞ்சிரும், அந்த கடலைப்பருப்பும் அவிஞ்சிரும். ஃபஸ்ட்டு வந்து மொச்சக்கொட்டையை ரெண்டு விசில் வ விட்டதுக்கு அப்புறமா தான் கடலைப்பருப்பை உள்ளே வச்சுருக்கேன். இப்போ உளுந்த சாதத்துக்கு வந்து தாளிச்சிட்டு ஃபஸ்ட்லேயே விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அது ஸ்மெல் எல்லாமே நல்லா உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை பூடு போல் சேர்த்துருக்கேன். பூடு வந்து நிறைய போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாம் சே சேர்த்துட்டு அந்த உளுந்த சாதத்தை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து குக்கர் போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுறணும். நல்லா குழைய வேணும் அப்படின்னா நாலஞ்சு விசில் விடலாம். இல்லை கொஞ்சம் நெட்டு நெட்டாக தான் எனக்கு வேணும் அப்படின்னா தண்ணியும் ஒரு அரை டம்ளர் தண்ணியை கம்மி பண்ணிவிட்டு ஒரு விசில் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. குக்கரில் ஒரு பக்கம் உளுந்தஞ்சாதம் வெந்துட்டு இருக்கு. இந்த சைடில் வந்து மொச்சக்கொட்டை குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு வெந்தயம் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி வெண்டைக்காய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து வாழைக்காய் போடலாம், அப்புறமா வந்து சீனி அவரைக்காய் போடலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் நான் இப்போ சேர்க்குறது வந்து வெண்டைக்காய், தக்காளி, பல்லாரி. கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து போடுவேன். இப்போ வந்து மசாலா பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் வந்து நல்லா அது கரிஞ்சிராமல் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காய் கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துட்டு அதை எல்லாமே நல்லா கலந்து விட்டு காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி வந்து காய் எல்லாமே வெந்ததுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்லேயே புளி தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா காய் வந்து சம்டைம் வந்து வேகாமல் போயிடும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதி வரட்டும். இங்கே வந்து தடியங்காய் கூட்டுக்கு நான் தடியங்காவை கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணியும் உப்பு மட்டும் வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து மசாலா அரைக்கிறதுக்கு நல்ல ஒரு ரெண்டு மூணு சில்லு தேங்காய், உங்களுக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தக்கன தேங்காவும் சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மை போல் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருந்த மொச்சக்கொட்டையை வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன், மற்றதெல்லாம் இருத்துட்டு அதை உள்ளே சேர்த்துட்டேன். கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணியுமே உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா தேங்காய் வெங்காயம் அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துட்டு தேவையான தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து வெள்ளை சாதத்துக்கு தண்ணியாக வச்சா கூட சூப்பராக இருக்கும். இந்த உளுந்து சாதத்துக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அது கொதிக்கிற கேப்பில் வந்து இங்கே விசில் அடங்கிட்டு ப்ரெஷரெல்லாம் அடங்கிட்டு அதை ஓப்பன் பண்ணிட்டேன். கொஞ்சமாக நல்ல தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காயை உடச்சிட்டு துருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பழைய தேங்காயை விட புது தேங்காய் சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து சிலர் வந்து ஃபஸ்ட்லேயே தாளிக்கும் போதே தேங்காயை சேர்த்துட்டு பண்ணுவாங்க. அதை விட ஃபைனலாக நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அந்த தேங்காயோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், உளுந்த சாதம் முடிஞ்சிட்டு. இப்போ வந்து மொச்சக்கொட்டை குழம்புமே நல்ல கொதி வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ தடியங்காய் கூட்டுக்கு வந்து கொஞ்சமாக ஜீரகம், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் மட்டும் ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு உள்ளே சேர்த்துட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தேங்காய் பூவை வந்து அப்படி உள்ளே தூவி விட்டுறணும். இப்போ இதோட ஹைலைட்டே என்னென்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, தண்ணி ரொம்ப சேர்த்துட்டோன்னா கலக்கலன்னு ஆன மாதிரி ஆயிரும். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக அந்த பச்சரிசி மாவு வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம அவிச்சு தண்ணியெல்லாம் நல்லா இருத்து வச்சுருக்கணும் அந்த கடலைப்பருப்பு, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கணும். இதில் தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணணும். கடுகு வெ கடுகு உளுந்து, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக இறக்கும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும் பச்சையாக நம்ம இந்த அவியலுக்கெலாம் சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் தடியங்காய் கூட்டு. இது வந்து சாம்பாருக்குமே நல்லாயிருக்கும், புளிக்குழம்புக்குமே சூப்பராக இருக்கும். மற்ற குழம்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பொதுவாக உளுந்தஞ்சாதம் பண்ணேன் அப்படின்னா வெறும் மொச்சக்கொட்டை குழம்பே போதும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு சைடிஷ்லாம் வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க, அதுவே வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம் நாங்கள் எல்லாருமே. ஆனால் வந்து என் வீட்டுக்காரங்களுக்கு வெள்ளை சாதம் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு உளுந்த சாதத்தை பார்த்தாலே பிடிக்காது. உளுந்த சாதம், அந்த கூட்டான் சாதம் அது எதுவுமே பிடிக்காதுன்றதுனால அவங்களுக்கு ஒரு டம்ளர் மட்டும் தனியாக வெள்ளை சாதம் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து இங்கே டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே உளுந்த சாதம் தான் சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக இதை எங்கள் அத்தை பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்க, நான் செஞ்சால் மட்டும் சாப்பிட மாட்டானோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. நவீன் வந்து ஃபஸ்ட்லேயே சாப்பிட்டுட்டு போயிட்டான். அவனுக்கு வந்து உளுந்த சாதம்னு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு நல்லா அதுவும் சூடாக சொல்லுவான், மதியம் கொண்டு போய் சாப்பிட்றத விட காலையிலேயே சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னதுனால காலையிலேக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். ஆர்த்தியுமே அதான் சாப்பிட்ருந்தா. இவங்க அப்பா வந்து சாப்பிட்டு பார்த்தாங்க, பிள்ளைங்க வச்சுருந்த சாப்பாடில் எடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க. நல்லாயிருக்கு, நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு கேட்டாங்க. இது வந்து நல்ல விஷயம் தானே, சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி கொடுத்தேன். பட் அவங்க வந்து ஃபுல்லாகவே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. ஒருவேளை அவங்க நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னா வெங்காய சட்னி அரைச்சி அவங்களுக்கு தோசை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். நான் அவங்களுமே அந்த சாதத்தை வச்சுருந்த சாதத்தையுமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா உளுந்த சாதம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா, இனிமேல் அடிக்கடி பண்ணலாம் அப்படின்ட்டு. இவங்களுக்கு பிடிக்காதுன்றதுனாலே நான் அடிக்கடி பண்ண மாட்டேன். அப்புறம் அத்தை வீட்டில் பண்ணாங்கன்னா எனக்கு கொடுப்பாங்க, உளுந்த சாதம் பண்ணியிருக்கேன், உன் புருஷனுக்கு பிடிக்காதுல்ல, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அத்தை எனக்கு தருவாங்க. இவங்க அப்பாவுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. உளுந்த சாதத்துக்கு வந்து பொதுவாக கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருந்தாங்க. அது அப்புறம் ஒரு நாள் முட்டை குழம்பும் வச்சு நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். அதுவுமே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் இது வந்து காம்பினேஷனாக வச்சு சாப்பிடுவாங்க. அம்மா வீடு வந்து தூத்துக்குடி மாவட்டம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மொச்சக்கொட்டை குழம்புலாம் வைக்க மாட்டாங்க. கத்தரிக்காயை வந்து நல்லா கடைசல் மாதிரி குக்கரில் நிறைய ஜீரகம், வெள்ளைப்பூடு அதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அது ஒரு நாள் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கேன், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இவங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் சாப்பிட்டேன்.
உளுந்தஞ்சாதம் குழம்பு வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப சூப்பராக இருக்குது. திருநெல்வேலி மெத்தடில் வந்து நான் செஞ்சுருக்கேன். இதுலேயுமே வந்து ரெண்டு மெத்தடில் இருக்குது. இது வந்து வயசுக்கு வந்த குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக கொடுப்பாங்க, அடிக்கடி கொடுப்பாங்க. இது வந்து வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக சேர்த்தோம் அப்படின்னா பெண் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதாவது நல்ல இந்த குறுக்கு எலும்பு வலிக்கிறது, கை கால்லாம் வலி, அதெல்லாமே நல்லா கேட்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அன்னைக்கு எனக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரே நேரத்தில் சமையல் பண்ணிவிட்டு ரெண்டு நேரமும் அதே பண்ணியாச்சுல, காலையில் மதியத்துக்கும். அதனால் ஆர்த்தி வந்து ஈவினிங் வந்து சொன்னான், அம்மா எப்போதுமே வந்து சைக்கிள் அழுத்திட்டு போனால் கொஞ்சம் கால் வலிக்கும், ஆனால் அந்த உளுந்து சாதம் சாப்பிட்டதுனாலே என்னமோ தெரியல எனக்கு கால்லாம் வலிக்கவே இல்லை, அந்த முட்டையெல்லாம் வலிக்கவே இல்லை அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தா. ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். உளுந்து கஞ்சியுமே நாங்கள் அடிக்கடி செய்வோம், அதையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.